किथे?
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பதிவில் வந்து விதி மதி கதியை பற்றி பார்க்க போகிறோம். விதி மதி கதி, இதை வந்து நம்ம வாழ்க்கையில் இதை வச்சு நம்ம எப்படி யூஸ் பண்ணி இதனால் பலன் அடையலான்றதை பற்றி பார்க்க போகிறோம். தமிழ் அஸ்ட்ராலஜியில், நம்ம அஸ்ட்ராலஜியில் விதி மதி கதின்னு மூணு விதமாக சொல்லுவாங்க. விதின்றது வந்து ஒருத்தரோட லக்னம், பிறந்த லக்னத்தை வச்சு எடுப்பாங்க. மதின்றது ஒருத்தருடைய சந்திரன் இருக்கிற இடத்த வச்சு எடுப்பாங்க. சந்திரன் எங்கே இருக்கோ, அதாவது ராசின்னு சொல்லுவாங்க. லக்னம், ராசி, சூரியனோட நிலைமை தான் கதி. இதை வந்து நம்ம மூணு தேவர்கள், பிரம்மா, விஷ்ணு, சிவன். ஓகே, இதை வந்து அது மாதிரி ராசியில் மூணு விஷயங்கள்: நட்சத்திரங்கள், ராசி கட்டங்கள், நட்சத்திரங்கள், ராசி கட்டங்கள், கிரகங்கள். அதே மாதிரி பிராரப்த கர்மா, சஞ்சித கர்மா, ஆகாமிய கர்மா. இது மூலமாக இதெல்லாம் எப்படி கனெக்ட் பண்ணலான்றதை பற்றி தான் இந்த பதிவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதனால் நம்ம எப்படி பலனடையலான்றதை பற்றியும் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம விதியை பற்றி பார்த்துடலாம். விதின்றது நட்சத்திரங்கள். இது வந்து பிரம்மனோட கனெக்ட் ஆகிருக்கு. நம்ம இதுக்கு அதே மாதிரி பிராரப்த கர்மா, ஒருத்தரோட பிராரப்த கர்மான்றது முன்பிறவி, அதாவது முன்பிறவியில் செய்த கர்மாக்கள். ஓகே, இதன் மூலியமாக தான் நம்ம வந்து நம்மளோட தலையெழுத்தை பிரம்மன் எழுதுறாரு. ஸோ இதை வந்து நம்ம கண்டிப்பாக நட்சத்திரங்களை எப்படி கனெக்ட் பண்ண முடியும்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தருக்கு கோயிலில் போய் அர்ச்சனை பண்ணுறோம்னா நம்மளோட ஜென்ம நட்சத்திரத்துக்கு தான் அர்ச்சனை பண்ணுவாங்க. அந்த பேசிக் கர்மாவை தீர்க்கணுன்றதுக்காக ஜென்ம நட்சத்திரம் சொல்லி தான் அர்ச்சனை பண்ணுவாங்க. ஸோ இதை வந்து விதியை வந்து பிராரப்த கர்மா பிரம்மன் கூட ஒப்பிடலாம், நட்சத்திரங்கள் கூட ஒப்பிடலாம். ஸோ நமக்கு ஒரு பிராரப்த கர்மா, அதாவது விதியை வந்து கோச்சாரத்தில் இருக்கிற சனி பகவான் பார்க்குறப்ப நம்ம வந்து இந்த நட்சத்திரங்கள் சம்மந்தப்பட்ட பரிகாரங்கள் செய்கிறப்ப நம்ம வந்து இதுலேருந்து நம்ம வந்து நம்மளை தற்காத்து கொள்ள முடியும். முழுசாக விளக்கிட முடியாது. அதுக்கு அது மாதிரி நான் சொல்லவும் மாட்டேன். அப்படியே 100% மாற்றிடலாம்லாம் சொல்ல மாட்டேன். ஓரளவு நம்மளோட ப்ராப்ளங்களை கம்மி பண்ணிக்க முடியும். தொடர்ந்து வழிபாடு பண்ணுறப்ப கண்டிப்பாக ஒரு குட் ரிசல்ட் கிடைக்கும். இது வேணால் நான் சொல்ல முடியும். அடுத்ததாக ரெண்டாவது மதியை பார்க்கணும். மதின்றது சந்திரனோட நிலைமையும், அதாவது சந்திரனோட நிலைமையும் ஆகாமிய கர்மாவும் விஷ்ணுவோடையும் ஒப்பிடலாம். இதை வந்து இதுக்கு வந்து ரொம்ப சுலபமான ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு ராசி கட்டம் 12 ராசி கட்டங்கள் இருக்குது. 12 ராசி கட்டங்களுக்குள்ளே 27 நட்சத்திரங்களும் அடக்கம். இதை டீட்டெயிலாக பார்க்கணுன்னா விஷ்ணு வந்து சயன கோலத்தில் இருக்க விஷ்ணுவோட சிலைகளையோ புகைப்படங்களையோ பார்த்தீங்கன்னா தெரியும். அவரோட தொப்புலேருந்து ஒரு கொடி பாரி போகும். அந்த கொடி மேலே ஒரு தாமரை பூ இருக்கும். அந்த தாமரை மலரில் பிரம்மா உட்காந்துருப்பார். விஷ்ணுக்குள்ளே பிரம்மன் அடக்கன்ற மாதிரி ராசி கட்டங்களுக்குள்ள நட்சத்திரங்கள் அடக்கம். இது வந்து சஞ்சித கர்மா கூட நம்ம ஒப்பிடலாம். சஞ்சித கர்மான்றது நம்ம இப்போ இவ்வுலக வாழ்க்கைக்கான கர்மா, இந்த உலகத்தில் என்னென்ன நடக்குது, இதை வந்து நம்ம ஈஸியாக வந்து நம்மளால் மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும். ஓரளவு மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும். அந்த உங்க இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ அதாவது சனி பகவான் மீனத்தில் இருக்காருன்னா தன்னோட மூணாம் பார்வையாக வந்து ரிஷபத்தை பார்ப்பார். ஓகே, இந்த ரிஷப ராசியில் நமக்கு இப்போ ரிஷப ராசி நமக்கு 10ஆம் இடமா வருது, தொழில் மூலியமாக ஒரு பிரச்சனை, இல்லை 8ஆம் இடத்தை பார்க்குற நமக்கு ஒரு அசிங்கம் வரப்போகுது, ஒரு அவமானம் வரப்போகுது அப்படின்றப்ப அந்தந்த ராசிகளுக்குரிய விஷ்ணு மந்திரத்தை சொல்கிறப்ப நம்ம அதனால் ஈஸியாக அந்த பிரச்சனைகள்லேருந்து ஓரளவு நம்மளை தற்காத்துக்கொள்ள முடியும். அடுத்ததாக கதியை பார்க்குறோம். கதின்றது வந்து நம்ம வந்து இதை வந்து சிவபெருமான் கூட கனெக்ட் பண்ணலாம், மூவபிள் கிரகங்களோட கனெக்ட் பண்ணலாம். ராசின்றது நட்சத்திரன்றது மூவாக இருக்காது, ஒரே இடத்துல தான் இருக்கும். கிரகங்கள் வந்து இங்கேருந்து அங்கே மூவ் ஆகினே இருக்கும். ஒவ்வொரு நட்சத்திரமாக போகும், ஒவ்வொரு ராசியாக போகும். எல்லா கிரகங்களும் 9 கிரகங்களும் மூவபிள். இதை நம்ம ஏன் சிவபெருமான் கூட கனெக்ட் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, சிவபெருமான்கிட்ட தான் போயிட்டு நவநாயகர்களும் தன்னோட பாவங்களுக்கான விமோச்சனங்களை தேடிக்கிறாங்க. தனக்கு ஒரு பிரச்சனைன்றப்ப அங்கே போய் தவம் செஞ்சு அந்த பிரச்சனையை தீர்த்து கொள்கிறார். 9 நம்மளுடைய நவகிரக ஸ்தலங்கள், தமிழ்நாட்டில் இருக்க 9 நவகிரக ஸ்தலங்களையுமே பார்த்தீங்கன்னா சிவஸ்தலங்கள் தான். அங்கே போயிட்டு உட்காந்து மக்கள் வந்து கிரகங்கள் வந்து தவம் செய்து அதன் மூலியமாக வர பலனை அங்கே அனுபவிச்சு, ஃபார் எக்ஸாம்பிள் சனி பகவானுக்கு வந்து ஈஸ்வர பட்டம் கிடைச்சது காசியில் தான். காசியில் வந்து அந்த ஆக்சுவலாக வந்து சனி பகவானுக்கான லிங்கமும் இருக்குது, ப்ளஸ் அந்த சனி பகவான் தவம் செய்த இடமும் இருக்குது. அங்கே போயிட்டு கர்ம தோஷத்துக்கான பரிகாரத்தையும் மக்கள் செஞ்சுட்டு வராங்க. ஓகே, அது வந்து இந்த பதிவில் ஈஸியாக விளக்கிட முடியாது, பட் நான் முயற்சி பண்ணுறேன், அதை சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். ஸோ இதை மாதிரி வந்து ஒரு கிரகங்களுக்கு ஒரு பிரச்சனைன்றப்ப சிவபெருமானை நோக்கி தவம் செய்து தன்னோட பிரச்சனைகளை தீர்னாங்க. இதனால தான் வந்து நம்ம கதிக்கு வந்து நம்ம வந்து கிரகங்களை சொல்கிறோம். ஸோ காலபுருஷனில் நட்சத்திர புருஷன் பிரம்மா, ராசி புருஷன் விஷ்ணு, கிரக புருஷன் சிவன். ஓகே, பிராரப்த கர்மா, சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா, ஆகாமிய கர்மா. சஞ்சித கர்மா நட்சத்திரங்கள் மூலியமாக தீரும், பிராரப்த கர்மா ராசி கட்டங்கள் மூலியமாக, அதாவது விஷ்ணுவோட நாமங்களை ஜபிக்கிறப்ப தீரும். ஆகாமிய கர்மான்றது குட் டீட்ஸ், பேட் டீட்ஸ், நம்ம செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள், கெட்ட விஷயங்கள், அதுக்கான பலன் அளிக்கக்கூடியது ஆகாமிய கர்மா. இது வந்து இந்த ஜென்மத்தில் இருக்கிற கர்மாக்கள் தான். இதை வந்து ஈஸியாக மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும். இது சிவன் மூலியமாக ஈஸியாக மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும். இது வந்து ஒவ்வொருட இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஜாதகத்தில் வந்து சனி பகவான் வந்து கோச்சாரத்தில் மீனத்தில் இருக்கார். அவர் 3 இடங்களை பார்ப்பார். ஓகே, 3 7 10 3 இடங்களையும் பார்ப்பார். அந்த 3 இடங்களை பார்க்குறப்ப இதுவே ஒருத்தருக்கு அந்த 3 இடங்களை விதி மதி கதியாக அமைந்ததுன்னா அவங்களுக்கு வந்து அது ஒரு பெரிய இல் எஃபெக்டை கொடுக்கும். அவங்க வந்து பெட்டர் ஆகிடுவாங்க இல்லையா? ராசி, லக்னம், சூரியன் இந்த மூணையும் சனி பகவான் பார்த்துட்டாருன்னா, அட் ஏ டைமில் பார்த்தாருன்னா அந்த அவங்களுக்கு வந்து தலைமறைவு வாழ்க்கை அளவுக்கு கொண்டு போயிடும். அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி ஒரு கஷ்டங்களை தீர்க்க இந்த 3 விதமான பரிகாரங்களும் செய்யணும். நட்சத்திரத்துக்குரிய பரிகாரங்கள், நட்சத்திர அதிதேவதை வழிபடுதல், ப்ளஸ் நட்சத்திர பறவைகளுக்கு உணவளித்தல், நட்சத்திர மரங்களுக்கு நீர் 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 இது பண்ண, ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு அந்த அதிதேவதையை வழிபடுறது, அந்த மாதிரி. அதே மாதிரி இந்த ராசிக்குரிய பேர்களை விஷ்ணுவோட நேம்களை கேசவ நாராயண மாதவ கோவிந்தான்னு சொல்லிட்டு 12 நாமங்கள் இருக்குது. அந்த நாமங்கள் ஆல்ரெடி நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நாமங்களை சொல்கிறது மூலியமாகவும், மூணாவதாக வந்து அந்த சூரியனை பார்க்குறாரு, அதுக்கு உரிய ஆலயத்தை தேர்ந்தெடுத்து அங்கே போய் வழிபடுறதுனாலையும் இந்த 3 விதமான கர்மாக்களையும் சனி பகவான் கோச்சாரத்தில் வந்து இந்த மூணையும் பார்க்கறதுனால ஏற்படக்கூடிய கெடுதல்களை ஓரளவு கம்மி செய்து கொள்ள முடியும். ஓரளவு கம்மி செய்து கொள்ள முடியும். இது வந்து இந்த பதிவில் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. பட்டு உங்களோட இண்டிவிஜுவல் ஜாதகத்தை பொறுத்து இதுக்கு எந்த சனி பகவான் பார்க்கறதுக்கு கோச்சாரத்தில் வந்து இப்போ பார்க்குறாருன்னா அதுக்கு எந்த விதமான பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்றத நம்ம வந்து இண்டிவிஜுவல் ஹாரஸ்கோப் வச்சு தான் டிசைட் பண்ண முடியும். இது ஒரு அவேர்னஸ் கொடுக்கறதுக்காக இந்த பதிவு. இதன் மூலமாக நீங்கள் வந்து உங்களுக்கு இப்போ தெரிஞ்சதுன்னா, சப்போஸ் ஜோசியம் தெரிஞ்சவங்க நிறைய பேர் இந்த பதிவை பார்ப்பீங்க. இதை கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பிராரப்த கர்மாக்கு நட்சத்திர வழிபாடு, சஞ்சித கர்மாக்கு சஞ்சித கர்மாக்கு நட்சத்திர வழிபாடு, பிராரப்த கர்மாக்கு விஷ்ணு வழிபாடு, அதாவது 12 நாமங்கள் சொல்கிறது மூலியமாகவும், ஆகாமிய கர்மாக்கு சிவ வழிபாடு, இந்த மூணு செஞ்சால் கண்டிப்பாக வாழ்க்கையில் வளம் பெற முடியும். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவில் ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you very much. இந்த மாதிரி பல பதிவுகள் தொடர்ந்து இந்த சேனலில் வெளிவர இருக்குது. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, thank you, thank you.